Hi viewers, welcome to the Hidden Real channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பாருங்க. நம்ம இந்த கிரீன் பில்டிங் மெட்டீரியல் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அதை பற்றி போன பதிவில் கூட நம்ம பேசியிருக்கிறோம், எலாபரேட்டாக சொல்லி. அப்போ கிரீன் மெட்டீரியலில் என்னென்ன அப்படின்னு சொல்லி போன போன பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வகையில் நாங்கன்னா எங்களுடைய குரூப், எங்களுடைய ரிசர்ச் குரூப் வந்து என்னென்ன க்ரீன் பில்டிங் மெட்டீரியலாக சஜஸ்ட் பண்ணுது, என்னென்ன பயன்படுத்துது, என்னென்ன உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இந்த அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் சொல்லலாம்னு இருக்கிறோம். ஸோ அன்னைக்கு அந்த வகையில் இந்த ஃபஸ்ட்டாக இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, இந்த இப்போ என் கையில் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பயோ பில்டிங் மெட்டீரியல். ஆக்சுவலி இது வந்து வந்து ஒரு ஒரு கடல் பாசிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பாலிசாக்கரைடுனுடைய சீட்டு தான் இந்த சீட்டு. இதை வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு இது என்ன சீட்டுன்னு சொல்லிட்டு. இது வந்து கடல் பாசியிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு வகையான செல்லுலோஸ் போல ஒரு இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் இது. இந்த சீட் ஃபார்மில் இருக்குது. இதை வந்து எப்படி பண்ணாலும் நீங்கள் இன்சுலேட்டராக பயன்படுத்திக்கலாம். இன்சுலேட்டர்னா வந்து ஒலி சவுண்டை வந்து சவுண்ட் ப்ரூஃபாக பயன்படுத்திக்கலாம், அல்லது வந்து ஸ்க்ரீனாக பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் வந்து இந்த இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, அது எப்படி ஸ்க்ரீனாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ஜன்னல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜன்னலில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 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 ஸ்க்ரீனாக இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் கூட போட்டுட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, இது வந்து வாட்டர் தண்ணியினால் கரையாது, தண்ணினால கரையாது. அதனால வந்து இதை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு மாய்ஸ்சர் போட்டாலும் கூட அது எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் இதை வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஸ்க்ரீனாக கூட பயன்படுத்திக்கலாம். இது பயோடிகிரேடபிள் சீப் ப்ரைஸ் தான். பட் கம்பேர் வித் வந்து அதர் ஸ்க்ரீனிங் மெட்டீரியலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சீப்பாக கிடைக்குது. ஸோ நம்ம இந்த மெட்டீரியலையும் நம்ம பில்டிங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து வேறு வேறு டிசைனில் வேறு வேறு மெட்டீரியல் தயார் பண்ணுற அந்த முயற்சியில் நம்ம இறங்கியிருக்கிறோம். அது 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 வந்து அது வந்து அந்த அது நிறைவு பெற்ற உடனே அதையும் வியூவர்ஸோட நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு க்ரீன் பில்டிங் மெட்டீரியலை அடுத்த இதில் நம்ம சந்திக்கலாம். Okay viewers, thank you.